உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பேச போறோம். அதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பலன் எப்படி இருக்கும், அப்ப இந்த பிப்ரவரி மாசத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கன்னியில் கேது பகவான். இப்போ வந்து கும்பத்துல சனி இருக்கிறாங்க. அது போக பதினொன்னாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வந்துடுறாங்க புதன் பகவான். சூரிய பகவானும் மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி பதிமூணாம் தேதி கும்பத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த மூன்று கிரகங்கள் கும்பத்தில் இருக்கிறாங்க. இது போக சுக்கிர பகவான் மீனத்துல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்ச பலமா இருக்கிறாங்க. அந்த சுக்கிரனோடு இணைந்து ராகு பகவானும் இருக்கிறாங்க. அது போக உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ மிதுன ராசிக்காரங்கள் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க, இந்த மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு வந்து இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு நாங்கள் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் பலன் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரிஷப ராசிக்கு சொன்ன அளவுக்கு உங்களுக்கு இல்லாம போனாலுமே உங்களுடைய ராசிக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் இந்த மாதத்துல அந்த அளவுக்கு பலன்கள் நல்லா இருக்குது. மிதுன ராசிக்காரங்களே, நீங்க ஒன்றும் மோசம் போயிடல. இந்த மாதத்துல அறுபத்தஞ்சு பர்சன்ட் டு எழுபது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு பலன் நல்லா இருக்குது. இப்போ வந்து mithuna rasi, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். இந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பத்தில் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அந்த பாக்கியஸ்தானத்துல யாரு கூட இருக்கிறாரு? ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். இது நல்ல விஷயம் தானே, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப உங்களுடைய ராசிநாதன் எங்கேயுமே கெட்டு போகல, நல்லா இருக்கிறார். அதுவும் ஆட்சி பெற்ற புதனோடு இருக்கிறார். சார், ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். அப்ப அந்த சனியும் புதனும் நட்பு கிரகங்கள்.
இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் கெட்டு போகல, உங்க ராசிநாதன் நல்லா இருக்கிறாரு. உங்க ராசிநாதன் போய் சேர்ந்த இடம் அதை விட நல்லா இருக்குது. அப்ப இதனால இந்த மாதத்தில் உங்களுக்கு பலன்களாகப்பட்டது நல்லபடியாக அமையும். உங்களுக்கு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, நம்ம இதிலிருந்து வெளியில வந்துருவோம், நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுடைய ராசிநாதன் கொடுப்பாரு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் உச்சம். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், ஐந்தாம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான் யாரு? உங்களுக்கு வந்து பொருளாதார கிரகம். அப்ப அந்த பொருளாதார கிரகம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சமாக இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி உச்சமாக இருப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அந்தஸ்துக்கு போவதற்கு வழிகாட்டியாக இருக்கும். அப்ப உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களை சுத்தி நல்ல பழக்க வழக்கங்கள் அமையும். நீங்க எதிர்பார்த்ததை கண்டிப்பாக நல்லபடியாக செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க வரப்போறீங்க. அப்போ உங்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் இடத்த அதிபதி. அந்த ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது. அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் இல்லாம இருக்குதோ, யார் யாருக்கெல்லாம் தோஷத்துல இருந்ததோ அது எல்லாமே நிவர்த்தியாகி இந்த மாதத்துல ஒரு நல்ல பலன் புத்திர பாக்கியத்தின் மூலியமாக கண்டிப்பா கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்கள் இந்த டயத்துல புத்திர பாக்கியம் உருவாகும். மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு மிக மிக அற்புதமான லக்கு அப்படிங்கிறது புத்திர பாக்கியம் தான். எத்தனை கோடி சொத்து வேணா இருக்கலாம். வந்து கேட்கறவங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குங்கன்னு கேட்கறது இல்லை. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, ஆண் குழந்தை எவ்வளோங்க, பெண் குழந்தை எவ்வளோங்க, இப்படித்தான் கேட்பாங்க. அப்ப எனக்கு குழந்தை இல்லைங்க, சொத்து எவ்வளவு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை. அப்ப நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நம்மளுக்கு குழந்தைகள் தான் மிகப்பெரிய சொத்து. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு எத்தனையோ கோயிலுக்கு போய் எவ்வளோ விரதம் இருந்து தவியா தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல நல்ல செய்தி வரும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுவும் வந்து பொருளாதார கிரகம்னு சொன்ன நானும் உங்களுக்கு பொருளாதாரத்துல நீங்க செய்யக்கூடிய தொழில்ல, நீங்க செய்யக்கூடிய அரசாங்க வேலையில, நீங்க செய்யக்கூடிய பிரைவேட் வேலையில இதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அடுத்த லெவலுக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல கண்டிப்பா இருக்குது. இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமணங்கள் பாதிக்கப்பட்டு திருமணம் ஆக வேண்டிய வயசுல திருமணம் ஆகாமல் நிறைய பேர் கஷ்டத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் திருமணமே வேண்டாம் அப்படின்னு வெறுத்து இருக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து ஆஹ் பொண்ணு பார்த்து பார்த்து பொண்ணு கிடைக்கல, எனக்கு திருமணமே வேண்டாம், நான் சும்மா இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கோசரம் அவங்க திருமணம் பண்ணி காட்டியும் அவங்க பெத்தவங்களுக்கோசரம் அவங்க வருத்தப்படுறாங்களே, அவங்க வேதனைப்படுறாங்களே, அவங்க கவலைப்படுறாங்களே, அவங்களுக்கோசரமாவது நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்காதா, எப்படியா இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக திருமண பாக்கியம் கைகூடி வரும். என்ன என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சுக்கிரனோடு ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க வந்து பிறந்திருப்பீங்க இல்லையா, பிறக்கும்போது டைம் இந்த டயத்துல பிறந்திருப்பீங்க இல்லையா, அந்த டயத்துல உங்களுக்கு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அப்ப அந்த ஜாதகத்துல உங்களுக்கு வந்து ராகு எப்படி இருக்கிறாங்க, ராகு தோஷம் உடையவரா இல்லை வந்து யோகத்தை செய்யக்கூடியவரா அப்படி உங்க ஜாதகத்துல பாருங்க. அப்போ அந்த ஜாதகத்துல பார்த்து தான் நம்ம ராகு வந்து யோகமா தோஷமா கண்டுபிடிக்க முடியும். அதை பார்த்து தான் நம்ம அந்த ப்ரிடிக்ஷனை சொல்ல முடியும். அதை மட்டும் தயவு செய்து நீங்க பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அப்போ வந்து மிதுன ராசிக்காரங்கள் நீங்க அவசரப்பட்டு ஒரு பேச்சு கொடுக்கறதோ, அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதோ, அவசரப்பட்டு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பேசி ஒரு சங்கடத்தை உருவாக்கிக்காதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த ஜாதகராகப்பட்டது மனைவி கிட்ட ஏதாவது ரூபத்துல மனஸ்தாபங்கள் கண்டிப்பா உருவாயிரும். அந்த மனஸ்தாபங்கள் வராம பாத்துக்கிறது நல்ல விஷயம். நமக்கு குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்தை விட்டு வெளியில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை மறுபடியும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். குடும்பத்தில் நீங்க நிம்மதியா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பது, அதாவது மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், உங்களுடைய வெற்றி ஸ்தானம். அந்த கிரகமாகப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருப்பது உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எது செய்தாலும் எது வேணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்க எல்லா முயற்சிகளும் பண்ணுங்க. அந்த முயற்சிகள்ல கண்டிப்பா உங்களுக்கு எழுபது பர்சன்ட் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். இது போக வெளிநாட்டில் உள்ளவங்க அங்கேயே சிட்டிசன் ஆகணும், அங்கேயே சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு இப்போ சிங்கப்பூர்ல, மலேசியாவில், ஆஸ்திரேலியாவில், கனடாவில், யூஎஸ்ல, அது போக வந்து சுவிட்சர்லாண்டில், இது மாதிரி இருக்கிறவங்க நிறைய கண்ட்ரியில் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிலர் ஆகப்பட்டது அங்கேயே நமக்கு சொந்த வீடு வேணும், இல்லை இங்கே நம்ம சிட்டிசன் ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக பலிக்கும், நல்லா இருப்பீங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் சீனியர் சிட்டிசன் அதே மாதிரி தான். அவங்க வந்து இது ஒரு வந்து ஒரு காற்று ராசி. ஒரு மனுஷனுக்கு வந்து காற்று எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த காற்று இருந்தால் தான் சுவாசிக்க முடியும். கடல் அலைகளே காற்று இருந்தால் தான் அந்த கடல் அலைகள், எல்லா விஷயத்துக்குமே அந்த காற்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காற்று ராசியில பிறந்தவங்க தான் நீங்க, அந்த சீனியர் சிட்டிசன்ஸ். அப்போ வந்து உங்களுக்கு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த சமயத்துல அறுபது டு எழுபதோ எழுபது டு எண்பதோ இந்த வயசுல இருக்கிறவங்க அவங்க தொழில், அவங்களுடைய முன்னேற்றம், இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நல்லா முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைவீங்க. நேயர்களே, எந்த ரூபத்திலையும் நீங்க கீழே போயிட மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்க இந்த சமயத்துல வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தான் உங்களுடைய ராசியிலே இருந்து குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்குது அந்த செவ்வாய். அதனால முருக பகவானை, திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டாலும் சரி, உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருக பகவானை கும்பிடுங்க. சஷ்டி நாள்ல மறக்காம கும்பிடுங்க, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.